Hi friends, SAHANA farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஆடு வளர்ப்பில் இத்தனை வகைகளாங்கிற தலைப்பில் ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருந்தோம். அதில் குறிப்பாக வெள்ளாடுகள் வளர்ப்பை பற்றி பேசியிருந்தோம். இந்த தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா செம்மறி ஆடு வளர்ப்பை பற்றி பார்க்கலாம். பொதுவாக செம்மறி ஆடு வளர்ப்பில் ரெண்டு வகையான வளர்ப்பு இருக்குது. ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பெட்டை ஆடுகளை வச்சு இனப்பெருக்க பண்ணி பராமரித்து வளர்க்குறது. இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க கிடாய்களை வாங்கி ஒரு 8லேருந்து ஒரு 10 மாதம் வளர்த்து அதன் மூலமாக பண்ணையை நடத்துறது. பொதுவாக தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் இந்த கிடாக்கள் வளர்ப்புங்கிறது பிரதான தொழிலாக நிறையா பண்ணையாளர்கள் தமிழ்நாடு முழுக்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் கூட கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக இதைத்தான் ஒரு பிரதான தொழிலாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தற்சமயம் இப்போ வெள்ளாடு வளர்ப்பை பற்றி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பராமரிப்பு முறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்குமே ஒரே பராமரிப்பு தான். என்ன பெட்டையாடுகள் பண்ணை வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் தனிக்கவனம் எடுத்து குட்டிகளை பராமரித்து பாதுகாக்கிற வேலை கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதே இது கிடாக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு நாளைக்கு 2 டைம் வந்து பசுந்தீவனம், ஒரு டைம் வந்து உலர் தீவனம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நேரம் தண்ணீரில் அடர் தீவனம் போட்டு பராமரித்தாலே நல்ல முறையில் பராமரிக்கலாம். கிடாக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கிடா வளர்ப்பில் ஒரு 3லேருந்து ஒரு 4 மாத குட்டிகளை தேர்வு செஞ்சு அது ஒரு 12லேருந்து ஒரு 15 கிலோ வெயிட்டில் இருக்கிற மாதிரி உள்ள குட்டிகளை எடுத்து நம்ம வளர்த்து அதை வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10 மாதம் வளர்ப்பில் நம்ம போதுமான அளவு நம்மளுடைய சக்திக்குட்பட்டு நல்ல முறையில் வளர்த்தாலே நல்ல ஒரு வருமானமான தொழிலாக கூட இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம் இப்போது அதை பண்ணாத காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா நமக்கு முறையான குட்டிகள் வந்து கிடைக்கிறது கிடையாது. பொதுவாக குட்டிகளை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது ஒரு 3 மாதமாவது அதனுடைய தாயில் பால் குடித்து குட்டிகள் எந்த அளவுக்கு திடனாக இருக்கோ அப்போ தான் நம்ம போடுற தீவனத்துக்கும் நம்ம பராமரிக்க பராமரிப்புக்கும் நமக்கு அது லாபகரமாக இருக்கும். நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 டைம் வந்து சரியாக குட்டிகள் அமையாத காரணத்தினால நம்ம என்ன தான் கிட்டத்தட்ட தீனி போட்டு வளர்த்தாலும் அதற்கான வெயிட்டு அது ரீச் பண்ணாத பட்சத்தில் அது நமக்கு நஷ்டமாக தெரிஞ்ச ஒரு காரணத்துக்காண்டி தான் நாம் வந்து முழுக்க முழுக்க இப்போ வந்து வெள்ளாடு வளர்ப்பு பக்கம் போனது. நம்ம இதிலே செம்மறியாடு பெட்டையாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அதை கூட ஒரு இனப்பெருக்க பண்ணையாக வச்சு பண்ணலாங்கிற ஒரு ஐடியா நமக்கு இருக்குது. அதை வருங்காலங்களில் நம்ம அதை ஒரு பண்ணையாக பண்ணுவோம். ஏன்னா பெட்டையாடுகளை எடுத்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு ட்ரையலுக்காண்டி ஒரு 2 ஆடு வச்சு பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக செம்மறி ஆடுகளோட இனப்பெருக்க காலம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சினைக்காலம் வந்து கிட்டத்தட்ட 10 மாதம்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அந்த 2 குட்டி வளர்த்தோம். ஆனால் அது அப்படிலாம் இல்லை. நம்ம போட்ட தீனிக்கும் நம்ம போட்ட பராமரிப்புக்கும் அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 5 மாதத்தில் வெள்ளாடு போலவே 5 மாதத்துல இது குட்டி போட்டுருச்சு. இன்னொரு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 மாத வளர்ப்பில் ரெண்டுமே பெட்டை குட்டி தான் போட்டுருந்துச்சு. 3 மாதத்தில் அதற்கு தேவையான அளவு பால் கிடைச்ச காரணத்தினால கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஸ்பீடாக வளர்ந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு 3 மாதத்தில் ஆடு எது தாய் எதுன்னு தெரியாத அளவுக்கு அந்தளவுக்கு ஸ்பீடாக வளர்ந்துருச்சு. அப்போது நம்ம முழுக்க முழுக்க கொடுக்குற தீவனம் பராமரிப்பில் செம்மறி. ஏன்னா இப்போ உள்ள ஆடுகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பண்ணையாளர்கள் வந்து வருஷத்துக்கு 2 ஈத்து எடுக்கிறாங்க. ஆனால் பொதுவாக பழைய காலங்களில் செம்மறி ஆடு வந்து வருஷத்துக்கு ஒரு ஈத்து தான் ஈனும். அதுவும் குறிப்பாக ஒரு குட்டி தான் போடுங்கிறது இருந்துச்சு. இப்போ வந்து நிறையா பண்ணைகள் வந்து வருஷத்துக்கு 2 ஈத்து எடுக்கிறாங்க. சில ஆடுகள் வந்து வருஷத்துக்கு 2 குட்டியுமே ஒரு ஈத்துக்கு 2 குட்டி போடுற அளவுக்கு கூட இருக்குது. நம்ம அதை பக்கம் போகிற ஐடியா இருக்குது. ஃப்யூச்சரில் அது மாதிரி என்னென்னு பார்ப்போம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா செம்மறி ஆட்டு கிடாய்களில் நம்ம எடுக்கிற குட்டிங்க வந்து ஒரு 12லேருந்து ஒரு 15 கிலோ அளவுக்கான கிடாய்கள் வந்து சின்ன குட்டிகளை எடுத்து ஒரு 10 மாதம் வளர்க்கும் போது ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் 2லேருந்து ஒரு 2.5லேருந்து ஒரு 3 கிலோ அளவுக்காவது உடல் எடை அதிகரிச்சுன்னா நம்ம ஒரு 10 மாதம் வளர்ப்பு இருக்குது. 10 மாதம் வளர்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ ஆவரேஜாக வச்சுக்கிட்டாலும் கூட நம்ம எடுக்கும்போது ஒரு 15 கிலோங்கும்போது ஒரு 40லேருந்து ஒரு 45 கிலோ ஆவரேஜாக குட்டிகள் வந்து வளர்ந்துச்சுன்னா நமக்கு ஒரு கிலோவுக்கு 500 ரூபா ரேட்டு போட்டாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபா கிட்ட ஆயிரும். நமக்கு அதில் வருமானம் கிடைக்கும். வருமானம் இருக்கும்போது ஒரு குட்டிக்கு குறைஞ்சபட்சம் 10 மாதம் வளர்ப்புக்கு ஒரு மாதத்துக்கு 1000 ரூபான்னு போட்டாலும் கூட 10 மாத வளர்ப்புக்கு குறைஞ்சபட்சம் 10 மாதத்துக்கு 10,000 அப்படிங்கும்போது நம்ம ஒரு 50 குட்டி வளர்க்குறோம்னா நமக்கு ஒரு 5 லட்ச ரூபா அளவுக்கு நமக்கு வருமானம் கிடைக்கும். அதை நல்ல முறையில் பராமரித்து வளர்க்கணும். மெயினாக அதற்கு தேவையான தீவனங்கள், அதற்கு தேவையான பராமரிப்பு இருந்தாலே, நோய் நொடி இல்லாமல் இருந்தாலே நமக்கு நல்ல ஒரு லாபகரமாக இதை கொண்டு போகலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய குட்டிகள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஏற்ப அதனுடைய விற்பனை வாய்ப்பு இருக்குது. இப்போ எங்கள் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு எட்டயபுரம் பொட்டு குட்டிகள்னு சொல்லி இந்த இரு கலரில் இருக்கும். அந்த குட்டிகளுக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பு இருக்குது, அதற்கு நல்ல ஒரு விற்பனை வாய்ப்பு இருக்குது. இதே இது வட மாவட்டங்களில் வந்து நெல்லூர் ஜுடிப்பிங்கிற இந்த மாதிரி மயிலம்பாடி குட்டின்னு சொல்லி அதுகளுக்கு நல்ல ஒரு விற்பனை வாய்ப்பு இருக்குது.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.